ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். நேற்று வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அஹ், சந்தைக்கு வந்து நான் வேலைக்காக போயிருந்தேன். நேற்று வந்து பௌர்ணமி, ஆவணி மாதத்தில் பௌர்ணமி வந்து பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் வந்து இந்த கோவிலில் வந்து பூஜை நடக்கும். ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சி அம்மன். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி கொங்குப்பட்டி பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மா வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சிலையை அழகாக வடிவ அமைச்சிருக்காங்க. அந்த கலைஞருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அஹ் பௌர்ணமி அமாவாசை கண்டா இந்த கோவிலில் பூஜை நடக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அம்மன் கோவிலுக்கு நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக வாங்க. அஹ் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி கொங்குப்பட்டி பஞ்சாயத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அஹ் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். அஹ் நிறைய பக்தர் வந்து பூஜை பண்ணி பாருங்கள், மாலை கீழே இருந்து மேலே வரைக்கும் மாலை போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அபூர்வமான கோவில். ஈசன் சக்தி பெற்ற அம்மன், சக்தி பெரியாண்டிச்சி அம்மன், அங்காள பரமேஸ்வரி. அம்மாவுக்கு நிறைய பேர் இருக்குது. காளியம்மா, மாரியம்மா, சூழியம்மா, தேவி அம்மா எல்லாம் ஒரே அம்மா தான். என்றைக்குமே மனுஷன் நம்ம ஒரே மாதிரி இருக்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லா சாமிக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர், நம்மளும் ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி தான் எல்லாமே. நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது எங்கள் ஊரில் தான் இருக்குது. சரவணன் பி விவசாயி சேனல் சார்பில் இந்த சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க உறவுகளே. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.